இரண்டு அரக்கர்கள் குதிரை வடிவம் எடுத்து பிரம்மாவிடமிருந்து வேதங்களை திருடி பாதாள லோகத்தில் ஒளித்து வைத்தனர். இது குறித்து பிரம்மா திருமாலிடம் முறையிடுகிறார். பிரம்மாவின் கோரிக்கையை ஏற்று அசுரர்கள் எடுத்து வந்த அதே குதிரை முகத்துடனேயே சென்று அவர்களுடன் போரிட்டு வேதங்களை மீட்டு வந்து பிரம்மாவிடம் ஒப்படைக்கிறார் ஹயக்ரீவர். ஹய என்றால் குதிரை. திருமால் குதிரை முகத்துடன் வடிவம் எடுத்ததால் ஹயக்ரீவர் என பெயர் பெற்றார். அசுரர்களை வதம் செய்து முடித்தபோது மிகவும் உக்கிரமாக இருந்தார். ஆகவே ஹயக்ரீவரான திருமாலின் தேவியான மகாலட்சுமியை அவர் மடியில் இருத்தி அவரது உக்கிரத்தை தணித்தனர். இந்த தோற்றமே லக்ஷ்மி ஹயக்ரீவர் தோற்றம். கல்வியும் செல்வமும் ஒரு சேர கிட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவ வழிபாடு மிகவும் சிறந்தது. விநாயகரை எப்படி குழந்தைகள் வழிபட்டு நல்லறிவு பெறுகிறார்களோ அதே போல ஹயக்ரீவர் வழிபாடும் சிறந்தது. கல்வி மற்றும் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற ஹயக்ரீவர் வழிபாடு துணை செய்கிறது. உலகிலேயே முதன் முதலில் ஹயக்ரீவருக்காக எழுப்பப்பட்ட திருக்கோயில் தமிழகத்தின் கடலூரிலிருந்து 3வது கிலோமீட்டரில் திருவகீந்திரபுரம் என்று பெயர் பெற்றுள்ளது. வைணவத்தின் 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. ஞானத்தின் சொரூபமான இவரே கல்வி கடவுளான சரஸ்வதிக்கே குருவானவர். கல்வி வளம் தரும் ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே.